ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம Tnmediait சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுக்கு ரொம்ப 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 முக்கியமான, நம்மளுக்கு நல்லாவே தெரிந்த ஒரு ஒரு விஷயத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இது வந்து ரொம்ப நீண்ட காலமாகவே ஒரு பிரச்சனைக்குரியதாகவும் இருக்கு. அதே டைம்ல பார்த்தோன்னா ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு ஒரு பல மாவட்டங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தேவைப்படக்கூடிய ஒரு முக்கிய ஒரு ஆதாரமாகவும் இது வந்து விளங்குது. நம்ம மாநிலத்துக்கு மட்டுமா அப்படின்னா பக்கத்துல உள்ள மாநிலத்துக்கும் கண்டிப்பா பயன்படுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு ஆஹ் விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, காவேரி ஆறுங்க. காவேரி ஆறுடைய முழு வரலாறை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்புல மிக சுருக்கமா நம்ம என்ன பண்ண போறோம்னா டீட்டெயிலா பார்க்க போறோம். வெயிட் பண்ணாம இப்போ வாங்க வீடியோ போலாம். காவேரி ஆறு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இது எங்க உருவாகுது? இது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். கர்நாடக மாநிலத்துல உருவாகுது. கர்நாடக மாநிலத்துல மேற்கு தொடர்ச்சி மலையில குடகு மலை அப்படிங்கிற ஒரு மலையில தான் வந்து உருவாகுது. அந்த குடகு மலையில ஆஹ் ஒரு இடத்துல உருவாகுது. கிட்டத்தட்ட கடல் மட்டத்துல இருந்தா ஒரு ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு மீட்டர் உயரத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல உருவாகுது. அந்த இடத்துக்கு பேரே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா தலை காவேரி அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அங்கதான் வந்து இந்த காவேரி ஆறுடைய பிறப்பிடம் அப்படின்னு சொல்லப்படுறதுனால அந்த இடத்துக்கே என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா தலை காவேரி அப்படின்னு வச்சிருக்காங்க. சோ அங்கிருந்துதான் இந்த ஆறு இந்த ஆறு வந்து உருவாகுது. இது ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு நீர் ஓடையா தான் அந்த இடத்துல வந்து ஆரம்பிக்குது. அந்த இடத்துல என்னன்னா ஒரு சின்ன ஓடையா வந்து நீர்வீழ்ச்சி மாதிரி அப்படியே ஆரம்பிச்சு அப்படியே வர ஆரம்பிக்குது. அப்படியே வந்து அந்த ஆறு வந்து பாத்தீங்கன்னா கர்நாடக மாநிலம் முழுவதுமா பயணிச்சு அடுத்தது தமிழ்நாட்டுக்குள்ளார என்டர் ஆகுது. தமிழ்நாட்டுல என்டர் ஆகி தமிழ்நாட்டிலையும் வந்து பல மாவட்டங்களுக்கு வருது. காவேரியில என்னென்ன, அதாவது கர்நாடக மாநிலத்துல என்னென்ன மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா குடகு மாவட்டம், ஹாசன் மாவட்டம், மைசூரு, மாண்டியா மாவட்டம், பெங்களூரு, பெங்களூரு டவுனு பிளஸ் சாம்ராஜ், இந்த கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாவட்டங்கள் கர்நாடக மாநிலத்திலையும், தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா தர்மபுரி, சேலம், ஈரோடு, நாமக்கல், கரூர், திருச்சி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் எட்டு மாவட்டங்கள் இதுல தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா எட்டு மாவட்டங்கள் உள்ளுக்குள்ளார வந்து கடைசியா இறுதியா பாத்தீங்கன்னா ஆஹ் பூம்புகார் அப்படிங்கிற பிளேஸ்ல கடல்ல வந்து கலக்குது. இதோடைய லென்த் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆஹ் முன்னூத்தி இருபது கிலோமீட்டர் கர்நாடக மாநிலத்திலையும், நானூத்தி பத்து கிலோமீட்டர் பதினாறு கிலோமீட்டர் தமிழ்நாட்டிலையும், இரண்டு மாநில எல்லை பகுதிகளில் ஒரு அறுபத்தி நாலு கிலோமீட்டர், ஆக மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு எட்நூத்தி ஐந்து கிலோமீட்டர் மொத்தமா நீண்ட ஒரு பயணத்துல மேற்கொண்டு இது வந்து கடல்ல வந்து சங்கமிக்குது. இது ரெண்டு மாநிலத்துக்கு மட்டுமா அப்படின்னு கிடையாதுங்க. கேரளாவிலையும் ஒரு சில பகுதிகளில் வந்து இந்த ஆறுடைய கிளை போகுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரி காரைக்கால் ஒட்டிய பகுதிகள்லையும் இந்த, அதாவது பாண்டிச்சேரினா காரைக்கால் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி, காரைக்காலுங்கிறது பாண்டிச்சேரி மாநிலத்துல தானே வருது. ஸோ அப்ப காரைக்கால் பகுதினால அது பாண்டிச்சேரி மாநிலத்திலையும் வரனால ஸோ கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாநில எல்லை, நான்கு மாநிலங்கள்ல வந்து இந்த காவேரி ஆறுங்கிறத பயணிக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது தென்னிந்தியாவுல மிக முக்கியமான ஒரு நீர் ஆதாரம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு வற்றாத ஒரு ஆறாதான் அந்த காவேரி ஆறு சொல்லப்படுது தென்னிந்தியாவில். ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசியல், இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், அவர்கள் ஏற்பட்ட ஒரு சில ஆஹ் நிர்வாக முறைகள், இந்த மாதிரி ஒரு ஏகப்பட்ட குளறுபடிகள்னால சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடியில இருந்து ஆரம்பிச்சு இப்ப வரைக்கும் சரி, இது ஒரு எல்லை பிரச்சனை. இது வந்து ஒரு இரண்டு மாநிலங்களுக்கு இடையே வந்து மிகப்பெரிய ஒரு நீர் போராட்டம் அப்படிங்கிறது நீண்டு போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, அது அரசியலுக்குள்ளார போனா அது ஒரு பெரிய டாபிக்கா போகும். இப்ப நம்ம காவேரி ஆறை பத்தி ஒரு சுருக்கத்தை பார்த்துட்டா இப்ப கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். காவேரி ஆறு பாத்தீங்கன்னா குடகுல வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னா தலைக்காவேரி இடத்துல இப்படி வரும்போது அது முதல்ல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹாரங்கி அப்படிங்கிற ஒரு ஆறு தான் முத முதல்ல என்ன ஆகுதுன்னா காவேரி ஆறு கூட ஜாயின் ஆகுது. ஜாயின் ஆகி எங்க வருது அப்படின்னு பார்த்தோம்னா மாண்டியா மாவட்டம் வழியா ஆஹ் கிருஷ்ணராஜ சாகர் அணையில வந்து என்ன ஆகுதுன்னா சேருது. கிருஷ்ணராஜ சாகர் அணையில பாத்தீங்கன்னா மேல ரெண்டு ஆறு வந்து சேருது. என்ன ஆறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேமாவதி, லட்சுமண தீர்த்தம். இது ரெண்டுமே வந்து என்ன ஆகுதுன்னா சேர்ந்து அடுத்தது கபினி ஆறு, சொர்ணாவதி, அடுத்த இரண்டு ஆறுகள் வந்து அடுத்தடுத்து டிராவல் ஆகி கபினி ஆறு, அதாவது கபினி அந்த டேம்ல வந்து சேர்றதுக்கு முன்னாடி இந்த இரண்டு ஆறுகள் வந்து காவேரி கூட சேருது. கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஐந்து ஆறுகள் வந்து காவேரியில சேர்ந்துருச்சு. அடுத்தது பார்த்தோம்னா இந்த ஐந்து ஆறுகள் சேர்ந்து காவேரியோட டிராவல் பண்ணி இரண்டு ஒரு மலைகள்ல ஒரு பெரிய ஒரு நீர்வீழ்ச்சியை உருவாக்குது. ஒன்னு ககன சுக்கி, இன்னொன்னு பாரசுக்கி அப்படின்னு இரண்டு பெரிய நீர்வீழ்ச்சிகளை உருவாக்கி ஆஹ் நம்மளுக்கு காட்சி அளிக்குது. இந்த இரண்டு நீர்வீழ்ச்சிகள் மூலியமா மின்சாரம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டுல வந்து ஆசியாவிலேயே முதல் நீர் மின்தேக்கம், அது மூலியமா மின்சாரம் தயாரிக்கிறது அப்படிங்கறத கண்டுபிடிச்சாங்க. ஸோ இது மூலியமா தான் கோலார் தங்க வயலுக்கு வந்து கரண்ட் வந்து அந்த காலத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆஹ் அதிர் சிம்சா, அர்க்காவதி ஆறு இதுக்கப்புறம் வந்து ஜாயின் ஆகி ஆஹ் சேர்ந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாடு எல்லைக்குள்ளார வருது. கிட்டத்தட்ட ஏழு ஆறுகள் இந்த காவேரி ஆறு கூட சேருது கர்நாடகா மாநிலத்துல மட்டுமே. இங்க சேர்ந்து தமிழ்நாடு ஆஹ் பிலிக்கூண்டு அப்படிங்கிற ஒரு இடத்துலதான் என்டர் ஆகி உள்ளார வருது. இங்க வரும்போது பார்த்தோம்னா ஏகப்பட்ட முகடுகள் எல்லாமே ஆஹ் மேடு பள்ளம் எல்லாத்தையும் தாண்டி ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சியில வந்து வந்தடையுது. ஒகேனக்கலுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒகேனக்கல் அந்த பகுதிகளில் பாலாறு, சென்னாறு, பப்பாறு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மூன்று ஆறுகள் அங்க வந்து சங்கமிக்குது. அங்க இணைஞ்சதுக்கு அப்புறம் அதுல இருந்து நீண்ட ஒரு பயணம் வந்து எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா மேட்டூருக்கு வந்து சேருது. மேட்டூர் நீர்த்தேக்கத்துக்கு வருது. மேட்டூர் அணையை பத்தி தான் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். மிக முக்கியமான ஒரு நீர்த்தேக்கம் ஸ்டான்லி நீர்த்தேக்கம். ஆஹ் இது வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு நீர்த்தேக்கம், ஒரு மேட்டூர் டேம் அப்படிங்கிறத வச்சுதான் நம்மளுக்கு வந்து நீர் ஆதாரங்கள் இந்த விவசாயத்துக்கு போதுமா எல்லாமே நம்மளுக்கு இந்த இந்த டேம்ல வரக்கூடிய நீர் அளவை வச்சுதான் நம்ம வந்து கணக்கிட்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தது இந்த நீர்த்தேக்கத்துக்கு அப்புறம் மேட்டூருக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பவானி ஆறு, அடுத்தது ஆகாய கங்கை. ஆகாய கங்கைங்கிறது கொல்லிமலையில இருந்து உருவாகி வரக்கூடிய ஆறு பவானி ஆறு. இந்த இரண்டு ஆறுகள் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஆஹ் கூ- கூடுதல் துறை ஆஹ் வந்து ஜாயின் ஆகுது. ஜாயின் ஆகி ஒரு பெரிய ஒரு ஆறா காவேரி ஆறு விரிவடைந்து அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, ஆஹ் இப்படி டிராவல் ஆகிட்டு இருக்கும் போது அடுத்தது நொய்யல் ஆறு நாமக்கல் மாவட்டத்துல அப்படி தாண்டி போகும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, கரூருக்கு பக்கத்துல நொய்யல் ஆறு, நொய்யல் ஆறு வந்து இணையுது. இது கூட நொய்யலுங்கிற ஒரு இடத்துல வந்து இந்த ஆறு வந்து இணையறனால நொய்யல் ஆறுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இணையுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கரூர்ல பாத்தீங்கன்னா அமராவதி ஆறு, கரூர் பகுதிகளில் என்ன ஆகுதுன்னா அமராவதிங்கிற ஆறும் அஹ், சேருது. அப்ப தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மூணு ரெண்டு அஞ்சு ஆறு ஆறுகள் தமிழ்நாட்டுல வந்து இணையுது. ஸோ இப்படி மொத்தம் பனிரெண்டு ஆறுகள், முக்கிய ஆறுகள் பனிரெண்டு ஆறுகள் இந்த மாதிரி கிளையாறுகள் இணைந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறா வந்து காவேரி ஆறு இந்த அஹ், கரூருக்கு பின்னாடி நம்மளுக்கு இப்ப காட்சி அளிக்குது. கரூருக்கு அப்புறம் முசிறி, ஆஹ் குளித்தலை இந்த பகுதிகளை வந்து மிகப்பெரிய ஒரு ஆறா நம்மளுக்கு தோற்றுவிக்கப்பட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு முக்கொம்புல வந்து ஒரு மேலணையா நம்மளுக்கு தெரியுது. அந்த முக்கம் முக்கொம்புக்கு பிறகு திருச்சி முழுவதுமா இது பறந்து விரிந்து நம்மளுக்கு காணப்படுது. திருச்சியில போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எங்க பார்த்தாலும் ஒரு காவேரி ஆறு காட்சி தான் நம்மளுக்கு தெரியும். ஆனா இது இப்போ வற்றி போய் நம்மளுக்கு காட்சி அளிக்கலாம். ஆனா ஒரு காலத்துல பார்த்தோம்னா அப்படி கடல் மாதிரி நம்மளுக்கு காட்சி அளிக்கக்கூடிய ஒரு பகுதி தான் வந்து இந்த பகுதி. ஸோ திருச்சிராப்பள்ளிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கல்லணை. கல்லணையில என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் பிரித்து அனுப்பப்படுது. தண்ணியோட அளவு வந்து பிரித்து அனுப்பப்படுது இரண்டு பகுதிகளா. ஒண்ணு வந்து கொள்ளிடம் ஆறு. கொள்ளிடம் ஆறு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அஹ் அதிகமா வரக்கூடிய காவேரி ஆறை வந்து திசை திருப்பி ஆஹ் ஒரு கொல்லக்கூடிய ஒரு இடம், ஆஹ் உபரியா வரக்கூடிய தண்ணியை வந்து ஆஹ் விவசாயத்துக்கு பயன்படணும் அப்படின்னு ஒரு பகுதியா வாய்க்கால் வெட்டப்பட்ட ஒரு இட ஒரு ஆறு தான் வந்து அந்த கொள்ளிடம் ஆறு. ஸோ அதுல பாதி தண்ணீர் போற மாதிரி பண்ணியிருக்காங்க. அடுத்தது அந்த மதகு வழியா ஆஹ் மீதி இருக்கக்கூடிய ஆஹ் தண்ணீர் வந்து பாத்தீங்கன்னா காவேரி ஆறு தஞ்சாவூருக்கு டிராவல் ஆகுது. தஞ்சாவூர்ல பாத்தீங்கன்னா கும்பகோணம், திருவையாறு இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்கள் வழியா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா டிராவல் ஆகி அப்படியே வந்து ஆஹ் தஞ்சாவூர், அடுத்தது திருவாரூர், தஞ்சாவூர், அப்புறம் பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம், நாகப்பட்டினம் காரைக்கால்லையும் டச் ஆகி கடைசியில வந்து பூம்புகார்ல போய் இது என்ன ஆகுதுன்னா கடல்ல சங்கமிக்குது. ஒரு சைடு மயிலாடுதுறை அந்த பகுதிகளில் வந்து கடல்ல சங்கமிக்குது. இப்ப இந்த காவிரி ஆறு ஓரமா இருக்கக்கூடிய முக்கிய நகரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் குசால் நகர், மைசூரு, ஆஹ் ரங்கப்பட்டினம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ம- இதுல கர்நாடக மாநிலத்துல முக்கியமான ஒரு பெரிய நகரங்கள். தமிழ்நாட்டுல அப்படின்னு பார்த்தோம்னா மேட்டூர், ஈரோடு, கரூர், முசிறி, குளித்தலை, திருச்சி, திருவையாறு, கும்பகோணம், மயிலாடுதுறை, பூம்புகார் இது மாதிரி முக்கியமான ஒரு நகரங்கள் இந்த காவிரி ஆறை ஒட்டி இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஊரு. அப்ப இவ்வளவு ஒரு நீண்ட ஒரு நெடிய ஒரு வரலாறு கொண்ட இந்த ஒரு ஆறை இன்னைக்கு எப்படி இந்த அரசியல்வாதிகள் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஆஹ் இதை வச்சுதான் அரசியல போய்கிட்டு இருக்குங்க. நாங்க வந்து வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டுல வந்து பேசுறாங்க. அப்புறம் ஆட்சிக்கு வந்ததும் அதை அப்படியே கையில விட்டுறாங்க. ஒரு டிஎம்சி ஒரு ஒரு ஆண்டுக்கு வந்து நம்மளுக்கு பத்தொன்பது டிஎம்சி, நாற்பத்தஞ்சு டிஎம்சி, ஐம்பது டிஎம்சி எவ்வளவு கொடுக்கணும் அந்த அளவு வந்து கரெக்டா வாங்குறதுக்கு கூட இங்க இருக்கக்கூடிய அரசால வந்து கிடையாது. ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அந்த அளவுக்கு கூட ஒரு அதிகாரம் இல்லாத ஒரு அரசாங்கம் தான் ஒவ்வொரு டைமும் வந்து இங்க வந்து அமையிற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுது. கர்நாடக மாநிலத்துல என்னன்னா இருக்க இருக்க இன்னும் அணைகள் வந்து தடுக்கப்பட்டு புது புது அணைகளை கட்டுறதுக்கு அவங்க வந்து மேற்கொண்டுகிட்டு இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க உள்ள அரசாங்கம் அதை வந்து தட்டி கேட்கறதுக்கோ அதை தடுக்கிறதுக்கோ எந்த விதமான முனைப்பாடுகள் ஈடுபடுற மாதிரி தெரியல. அவங்க பண்றதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்க ஆகும்னா கோர்ட்டுக்கு போற பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், கோர்ட்டுக்கு போய் போய் கோர்ட்டு சொல்றதை கர்நாடக அரசு ஆஹ் கேட்கிறாங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். கேட்கிறாங்களா? அவங்க கோர்ட்டு சொல்றதுக்கு கரெக்டா அவங்க சொல்லியிருக்காங்க டிஎம்சி தண்ணி வந்து கொடுக்கணும்னு சொல்லி. ஆனா அந்த அளவுக்கு கொடுத்துட்டு இருக்காங்களா? கடந்த ஆண்டுலாம் கொடுத்தாங்களா? கிடையவே கிடையாது. ஏன் கேட்டா வந்து இங்கே தண்ணி பத்தல, நாங்க எப்படி தர முடியும் அப்படின்னு ஒரேடியா முடிச்சிடுறாங்க. ஆனா தண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு உச்ச நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பா இருந்தும் ஆஹ் அந்த தீர்ப்பை வந்து மதிக்காம அவங்க அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம மட்டும் ஆஹ் எதுக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தை வந்து நாடுறாங்க அப்படின்னு தான் தெரியல. ஏதோ ஒரு இதுக்கு வந்து பயங்கரமான ஒரு ப்ரெஷரை கொடுக்கலாம், அவங்களுக்கு வந்து ப்ரெஷரை கொடுக்கலாம். ஆனா நம்மளுடைய அரசாங்கம் அதுக்கு என்ன தீர்வு வந்து எட்டுப்படுமா அப்படின்னு தெரியல. இப்ப வந்து இந்த ஆண்டு ரொம்ப ரொம்ப தண்ணியோட அளவு ரொம்ப குறைஞ்சு போச்சு. சுத்தமா தண்ணியே மேட்டூர் டேம்ல ரொம்ப கம்மியான ஒரு குறைந்த அளவுல இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை நல்லா பெய்தால் மட்டுமே, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை நல்லா பெய்தால் மட்டுமே இந்த ஆண்டு விவசாயத்திற்கு தேவையான நீர் அப்படிங்கிறது கிடைக்கும். குடிநீர் குடிநீர் வெறும் விவசாயத்துக்கு மட்டும் கிடையாது, வீராண ஏரி முதற்கொண்டு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோம்னா இந்த காவேரி ஆறுல இருந்து தான் தண்ணி கிடைக்குது. ஸோ சென்னைக்கு தண்ணி போதுமான அளவுக்கு வரணும் கிடைக்கணும்னா கூட காவேரியில மிக முக்கிய பங்கு, அதுக்கு ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் பங்கு வந்து காவேரி ஆறு இருக்குது. ஸோ இப்படி எல்லாத்துலயுமே வந்து இந்த ஆறுங்கிறது தமிழ்நாட்டுல, ஏன்னா இதோடைய லென்த்ல பாத்தீங்கன்னா பத்துக்கு ஆறு சதவீதம் ஆஹ் தமிழ்நாட்டுல தான் டிராவல் ஆகுது. மீதி நாலு சதவீதம் தான் பாத்தீங்கன்னா கர்நாடகா மற்ற ஸ்டேட் எல்லாம் சேர்ந்து. அப்படிங்கும் போது நம்மளுக்கு தான் பெருவாரியான பங்கு இருக்கு. ஆனா நம்ம அதை வந்து உரிமையோட கொண்டாட முடியாத ஒரு சூழல்ல தள்ளப்பட்டு எவ்வளவோ விவசாயிகள் ஆஹ் மரண ஓலைக்கு கொண்டு போயிருக்கு இந்த காவேரி ஆஹ் ஆறுனால. காவேரி ஆறுனா காவேரி ஆறுனால கிடையாது, இந்த காவேரி ஆறை வச்சு பண்ணக்கூடிய விளையாட்டுகள்னால, அதாவது அரசியல் விளையாட்டுகள்னால பல உயிர்கள், ஆஹ் பல உடைமைகள், ஆஹ் பல நிலங்கள், பல போராட்டங்கள், இதுதான் மிச்சம். ஸோ இந்த ஆறு அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு இயற்கை கொடுத்த கொடை. இதுல எல்லாருக்குமே சம பங்கு அப்படின்னு எல்லாருமே உணரணும். இது வந்து இரண்டு மாநிலங்களுக்கு உண்டான பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கூடாது, இரண்டு மாநில மக்களுக்கான ஒரு பொதுவான ஒரு விஷயம். எப்பயுமே சரி, இந்த ஆறுகள் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு கையில தான் இருக்குமே தவிர மாநில பட்டியலுக்குள்ளார வரவே கூடாது. மாநில பட்டியலுக்குள்ளார வந்தாலே அந்த பிரச்சனைகள் தான் வரும். இது வந்து ஒரு பொதுப்பட்டியலா இருக்கணும். அப்பதான் வந்து ஒரு பொதுவான ஒரு இடத்துக்கு போகும். ஸோ எப்படி வந்து ஒரு உச்ச நீதிமன்றம் எல்லாத்துக்கும் ஒரு பொதுவா இருக்கோ அந்த மாதிரி இந்த அரசும் வந்து பார்த்தோன்னா ஒரு பொதுவா இருக்கணும். அதுக்கு தான் வந்து காவேரி மேலாண்மை குழுன்னு ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சு ஒரு யூஸும் இல்லை, அதுல இருந்து நம்மளுக்கு எந்த பலனும் கிடைக்கல. ஆனா ஒரு ஒரு நதிநீர் இணைப்பு திட்டம் அப்படின்னு யோசிச்சாங்களே தவிர அதை வந்து இன்னும் செயல்படுத்துற மாதிரி எதுவுமே தெரியல. ஸோ அந்த நதிநீர் இணைப்பு திட்டம் கொண்டு வரலாம், அப்படி இல்லையா ஒரு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கண்ட்ரோல்ல இருக்கலாம், கண்ட்ரோல்ல இருந்து இதை பண்ணலாம். ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்தாலும் அவங்களும் அரசியல் விளையாட்டு விளையாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு தனியா பொதுவா ஒரு அமைப்பை வச்சு எல்லா மாநிலத்துக்கும் பொதுவா இதை பண்ணணுமே தவிர ஒரு மாநிலத்துக்கு ஃபிளேவர் ஃபேவரா இன்னொரு மாநிலத்துக்கு வந்து ரொம்ப அதுக்கு ஆப்போசிட்டா எகைன்ஸ்டா இதை பண்றதுனால இது மிகப்பெரிய ஒரு பின்விளைவுகளை தான் ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி இல்லாம ஆஹ் எல்லாத்துக்கும் ஒரு பொதுவானது, அதாவது ஐம்புலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஐம்பூதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நிலம், நீர், காற்று, ஆகாயம், வான், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான ஒரு விஷயம். அதை வந்து எல்லாத்துக்குமே உண்டு, எல்லாத்துக்குமே சமப்பங்கு உண்டு. இதுல வந்து நீ எனக்கு உனக்கு அப்படின்னு இதுல வந்து உரிமை கொண்டாடுறது தவறான ஒரு விஷயம். ஸோ நம்மளுக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு எல்லாருக்குமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைக்கணும். ஸோ இந்த வீடியோ மூலியமா நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காவேரி ஆறுடைய பிறப்பிடமும் அதோடைய ஆஹ் வாழிடமும் அதோடைய பயணத்தை பத்தி நம்ம முழுவதுமா பார்த்தோம். அடுத்த ஒரு வீடியோல இன்னொரு நல்ல ஒரு வீடியோ பதிவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.